வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. அதிமுகவை சேர்ந்த திரு செங்கோட்டையன் அவர்களின் பிரஸ் மீட். சாரிங்க, ஒரு நாள் கூட முழுசா ஆகல, அதனால நான் டியூன் ஆகல. தவெகவை சார்ந்த செங்கோட்டையன் அவர்களின் பிரஸ் மீட். முத முறையா, எப்படிங்க முத முறையா தாவேகாக்குள்ள இருந்து ஒரு புரட்சி குரல் கேட்டது இதுதாங்க முத முறை. அந்த கட்சியில இருக்கிற மொத்த தற்குறிகளும் தளபதி தளபதி தளபதி. என்ன தளபதி? தளபதி எதுக்கு பார்க்க வந்தோம்? அவர் யாரு? ரொம்ப நல்லவரு. தளபதிய பார்க்க வந்தா நல்லவரு மாற்றம், பார்க்க வந்தா நல்லவரு மாற்றம், தளபதி நல்லவரு பார்க்க வந்தா மாற்றம். இந்த மூணே வார்த்தைய திருப்பி திருப்பி மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கேட்டு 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 சலிச்சு போச்சு. அப்படி சலிச்சு போன காதுகளுக்கு புளிச்சு போன மாவா வந்தவர் தான் செங்கோட்டையன். வச்சாரு பாருங்க ஆப்பு விஜய்க்கு, சரியான ஆப்பு. தளபதினாலதான் முடியும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா செங்கோட்டையன் சொல்றாரு, நான் இருந்தாதான் அது தளபதினால முடியும், அதுக்கு என்கிட்ட ட்ராக் ரெக்கார்டு இருக்கு, இன்று நேற்று அல்ல. 72ல நான் போய் சேர்ந்ததுனாலதான் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆரே ஜெயிக்க முடிஞ்சது. எப்படி திமுக இருந்து வெளியே வந்துட்டாரு, ஜெயிச்சிருப்பாரா? அந்த 72வது வருஷத்துல நான் போய் அவர் கட்சியில சேர்ந்தேன். எப்போ? அன்னைக்கு அவர் கட்சியில போய் சேர்ந்த இளைஞனே நான் தான். இந்த இளைஞனை பார்த்துதான் அந்த எம்ஜிஆருக்கே ஓட்டு விழுந்துச்சு தமிழ்நாடு முழுக்க. அப்படின்னு எல்லாம் நான் தற்பெருமையா சொல்லிக்க மாட்டாங்க. என் ஏரியால மட்டும் நான் தான் ஜெயிக்க வச்சேன். அப்புறம் 87ல ஜெயலலிதா கட்சியில போய் சேர்ந்தேன். 91ல சிஎம் ஆக்கணும்ல. எப்படி பொன்மன செல்வி புரட்சி தலைவி டாக்டர் ஜெ ஜெயலலிதா அவர்கள் எப்படி சிஎம் ஆனாங்க? நான் போய் சேர்ந்ததுனாலதான். அன்னைக்கு இளைஞன்ல இருந்து மிடில் ஏஜுக்கு கொஞ்சம் ப்ரொமோட் ஆயிருந்தேன். அம்மா எங்கேயாவது டூர் போகணும்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்க, அம்மா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? கோட்டைக்கு ரூட் அமைச்சு கொடுத்து செங்கோட்டையன் கிட்ட என் ரூட்டை கொடுங்கன்னு சொல்லுவாங்க. உடனே நான் தான் கோட்டையில இருந்து ஆரம்பிப்பேன் தமிழ்நாடு முழுக்க.
நான் பயணத்தை மேற்கொண்டேன். புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் அவருடைய சுற்றுப்பயணமாக இருந்தாலும் சரி, பல்வேறு ஆலோசனைகள் கேட்கின்ற போது பல்வேறு நண்பர்களோடு நானும் இணைந்து அந்த பணிகளை நான் மேற்கொண்டிருக்கிறேன்.
இப்படி மாபெரும் சாதனைகளை பலதும் நிகழ்த்திய நான் தான் ரெண்டு பேர்த்தையும் சிஎம்ஏ ஆக்கினேன். அப்படி தற்பெருமையா பேசுறானெல்லாம் நினைச்சுக்காதீங்க. பேசல, இப்ப பேசல. இப்போ மூன்றாவது முறையாக வரலாறு திரும்புறதுக்கு வேண்டி விஜய் கட்சியில வந்து சேர்ந்திருக்கிறேன். என்னோட ராசியும் பழைய ட்ராக் ரெக்கார்டையும் எடுத்து பாத்தீங்கன்னா நான் எங்க போய் சேர்ந்தனோ அவங்க சிஎம், அவ்வளவுதான். இதுதான் இதுதான் நானு. இதுக்காக தான் என்ன இந்த கட்சியில கூப்பிட்டு சேர்த்திருக்காங்க. இப்படி சும்மா இருந்தவங்களை எல்லாம் சிஎம் ஆக்குற இந்த செங்கோட்டையன் தான் இன்னைக்கு விஜய சிஎம் ஆக்க வந்திருக்கிறேன். அன்னைக்கு அதுவும் அடல்ட் வயசு, மிடில் ஏஜ் வயசு, இன்னைக்கு ஓல்டேஜ் வயசு. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த உலக அரசியலு கரைச்சு மண்டக்குள்ள வச்சிருக்கிறேன். இந்த தவெக தற்குறிக்கு மத்தியில நல்லா பேசுற ஒரே ஆள் நான் தான். இப்ப கூட எனக்கு 4 பேர் இன்ட்ரோ கொடுத்தாங்கல்ல, எவனாவது ஒழுக்கமா கொடுத்தானா? அதனாலதான் சொல்றேன், எனக்கு தெரியும் யார எப்போ எங்க சிஎம் ஆக்கணும்னு, யாருக்காக எதுக்காக எப்படிப்பட்ட சிஎம் மாத்தணும்னு எனக்கு தெரியும். நான் தாவேக்கால இணையல, விஜய் என்ன தாவேக்கால சேர்த்துக்கிட்டாரு. தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? நான் தான் எல்லாத்துக்கும் காரணம். விஜய் என்னோட ட்ராக் ரெக்கார்டை எல்லாம் ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் என்ன ட்ராக் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டாங்க. என்ன காரணம்? அசைக்க முடியாத நம்பிக்கை. சங்கர் சிமெண்ட்டுக்கு அப்புறம் செங்கோட்டையன் தான் அசைக்க முடியாத நம்பிக்கை. புதுசா யாரு கட்சி ஆரம்பிச்சு சிஎம் ஆகணும் அப்படின்னாலும் செங்கோட்டையனை தான் முதல்ல கூப்பிடணும். ஏன்னா செங்கோட்டையனோட ராசி அந்த மாதிரி. நீங்க யாரு நினைச்சாலும் சிஎம் ஆக முடியாது. செங்கோட்டையனை கூட வச்சுக்கிட்டீங்கன்னா சிஎம் தான். இனி 2026ல கண்டிப்பா தம்பி விஜய் அவர்கள் சிஎம் ஆயிருவார். மொத முறையா அந்த கட்சியில தம்பி விஜய் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் கிடைச்சாங்களேன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். இல்லைன்னா தள்ளபதி தள்ளல அப்படிம்பாங்க. இல்லைன்னா என் மேல கேஸ் போட்டல, என் மேல கேஸ் போட்டல, துல்லு இருந்தா அவன் மேல கேஸ் போடு அப்படின்னு சொல்லுவீங்க. இப்படி எல்லாம் இருக்கிற ஆட்களுக்கு மத்தியில கொஞ்சம் சென்டிமெண்டா செங்கோட்டையை வந்து சேர்ந்திருக்கிற அப்படி. இப்ப அவருக்கு புது ரத்தம் பாய்ச்சியும் தெம்பு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட இவருக்கு சென்டிமெண்டாவே நல்ல சகுனம் தான். யாருக்கு? விஜய்க்கு. விஜய்க்கு, செங்கோட்டையனுக்கு இல்ல. அதனாலதான் சேர்ந்த உடனேயுமே சிஎம் போஸ்ட் தவிர்த்து மிச்சம் எல்லா போஸ்டும் கொடுத்துட்டாங்க. அதுலயும் இவரு சொன்ன மாபெரும் கருத்துன்னு இருக்குல்லங்க. எதுக்காக இவரு விஜய் கட்சியில வந்து சேர்ந்தாரு அப்படின்னு ஒரு காரணத்தை சொன்னாரு. 10 டிவி காரங்க செங்கோட்டையனுக்கு போன் பண்ணி இருக்கிறாங்க. சார், போன வாரம் வரைக்கும் எங்க சேனல் ஓடவே இல்லை சார். சார் தமிழ்னு பேசினா ஓடாது, இனம்னு பேசினா ஓடாது, மொழின்னு பேசினா ஓடாது, அவ்வளவு ஏங்க அப்படியெல்லாம் எப்படி வீடியோ போட்டாலும் ஓடாதுங்க. தளபதி விஜய பத்தி ஒரே ஒரு கிளிப்பிங் கிடைச்சா போதும், அதுவும் அந்த சார்ட்டர்ட் பிளைட்ல ஏறுற மாதிரி கிளிப்பிங் கிடைச்சிட்டாலே போதும். பின்னாடி திரிசா மட்டும் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா 1 கோடி, அதாவது 1 கோடி வியூவர்ஸ் அந்த சேனலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
1 கோடி பேர் பார்க்குறாங்க எங்கள் சேனலை. நாங்கள் அதனால தான் 10 சேனல் போட்டு இறங்குற இடத்துலையும் எடுக்கிறோம், நிற்கிற இடத்துலையும் எடுக்கிறோம், அங்கேயும் எடுக்க. நீங்கள் தானே சொல்கிறீங்க. எனக்கு சொன்ன ஒரு ஓனர் சொல்லியிருக்காரு, 4 ஓனர் கேட்டுக்கிறீங்களா இல்லையா? நாங்கள் அதுக்கு தான் முடிக்க முடிக்க உங்களை படம் எடுத்துகிட்டு இருக்காரு அவரை அப்படிங்கிறாங்க. 10 சேனல் போடுறேங்கிறாங்க. யாராச்சும் போடுறாங்களா?
இறங்குற இடத்துல எடுக்கிறீங்க, ஹெலிகாப்டர்ல எடுக்கிறீங்க, ஓடுற கூட எடுக்கிறீங்க, அங்கேயும் நிற்கிற போது எடுக்கிறீங்க, சுற்றி சுற்றி எதுக்காக எடுக்கிறீங்க?
அதனாலதான் 10 டிவிக்காரங்களும் அந்த காம்பவுண்ட் சுவர் ஓரமாவே கால் கடுக்க நின்னு அப்டேட் கொடுத்துட்டு இருந்தாங்களாமா. உங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் சேலரி, நெல்லு தளபதி கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா சொல்லு. இப்படிதான் 10 டிவிக்காரங்களும் அப்டேட் கொடுத்து நியூஸ் போட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு உடச்சு போட்டாப்படி. இதை கேட்ட செங்கோட்டை என்ன பண்ணியிருக்கிறாரு, கணக்கு போட்டுக்கிறாரு, A square plus B square அப்படின்னு. டிவிக்காரங்களுக்கே 1 கோடி வியூஸ் ஓடி இருக்குன்னா கண்டிப்பா எலெக்ஷன்ல 1 கோடி ஓட்டு விழுந்துரும். அப்ப நம்ம இப்ப சேர போற கட்சி டிவிக்கே அப்படின்னு உடனே முடிவு பண்ணிட்டாரு. டிவிக்கே வியூஸ் இன்க்ரீஸ் பண்ற, டிவிக்கே பத்தி பேசுறதுதான் நம்ம வேலைன்னு உடனே ஓடி வந்துட்டாரு. அதுதான் செங்கோட்டையனுடைய தனி வழி. எல்லாரும் எங்க செங்கோட்டையனை தப்பா நினைச்சிட்டு இருந்திருக்கீங்க. ஒவ்வொரு யூடியூபர்ஸும் போட்டுட்டே இருக்காங்க, தவெகவில் செங்கோட்டையன் இணைந்தார் இணைந்தார் இணைந்தார்னு. போட்டதெல்லாம் தப்புன்னு போட்டு அடைச்சு போட்டாரு செங்கோட்டையன். நான் ஒண்ணும் இணையல, தாவேகாக்கு என் ட்ராக் ரெக்கார்டு தெரிஞ்சு என்ன ட்ராக் பண்ணி வந்து என்ன அவங்க கட்சியில இணைச்சுக்கிட்டாங்க. போன வாரம் தாவேக்கால ஒரு மீட்டிங் நடந்துச்சு, 2026ல நம்ம எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு. அப்பதான் சொன்னாங்க வரலாறு திரும்புகிறது அப்படின்னு ஒரு வேலையை ஆரம்பிக்கலாம்னு. 72ல ஒரு வரலாறு திரும்புச்சுல, அதுவா திரும்பல, யாரோ திருப்பி இருக்காங்க. திருப்பினது யாரு இருந்தா ட்ராக் ரெக்கார்டை செக் பண்ணிருக்காங்க. திருப்பின திருப்பிலேயே தேடி தேடி கண்டுபிடிச்ச புலிதான் நம்ம செங்கோட்டைய புலி. 72ல இவரு போய் சேர்ந்ததுனாலதான் எம்ஜிஆர் ஜெயிச்சிருக்கிறாரு, 91ல இவரு போய் சேர்ந்ததுனாலதான் ஜெயலலிதா அம்மா ஜெயிச்சிருக்கிறாங்க. இப்படி முத முறையா ஜெயிச்ச 2 பேத்து கூடயும் செங்கோட்டையன் இருந்திருக்கிறாரு. சோ செங்கோட்டையன் மைன் பிஷப் ரூக்கு கூட்டிட்டு போய் ஹார்ஸ வச்சு அவரை தூக்கிடுவாங்க. முன்னாடி 4 சிப்பாய்கள் ரெடியா இருக்கணும். கிட்டத்தட்ட செஸ் போர்டு மாதிரிதான் உட்காந்துட்டு இருந்தாங்க. இனி செங்கோட்டையன் அந்த செஸ் போர்டுல ஆடுற ஆட்டம் இருக்குல்ல, வேற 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 லெவல்ல இருக்கும். வேட்டைக்காரன் படத்துல விஜய் சொல்லுவார்ல, வேட்டை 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 வேட்டைக்கார அப்படின்னு, அந்த மாதிரி. இருந்தாலும் முதல் முதலாக தாவேகாவினுடைய அந்த செயலாளர் இந்த செயலாளர் செங்கோட்டையனுடைய பிரஸ் மீட் ரொம்ப அழகா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட 4 சிப்பாய்களை பக்கத்திலேயே நிக்க வச்சு பட்டம் காமிச்சாரு. ஆனா அந்த 4 சிப்பாய்களுக்கும் தன்னை பத்தியான பெரிய எண்ணங்கள்லாம் இருந்திருக்கும். இப்ப பிஷப் மாதிரி போய் சேர்ந்திருக்கிறாரு செங்கோட்டையன். அடுத்து யாராவது வந்தா செங்கோட்டையன் சிப்பாய் மாதிரி போய் நிக்கணும். இது தவெக கட்சியினுடைய ட்ராக் ரெக்கார்டு. முதல்ல புஸ்ஸி ஆனந்த் வந்து பிஸியா நின்னாரு. அப்புறம் ஆதவர்ஜுனாவோட கைய புடிச்சு கூட்டிட்டு போறதுக்கு கார் கிட்ட வந்தாரு. அப்புறம் அவங்க 2 பேரும் சேர்ந்து சிடி நிர்மல்குமார கூட்டிட்டு போறதுக்கு கார் கிட்ட வந்தாங்க.
இப்ப அப்புறம் இவங்க 3 பேரும் சேர்ந்து அருண்ராஜ கூட்டிட்டு வர்றதுக்கு காரைக்கிட்ட போனாங்க. இப்ப இவங்க 4 பேரும் சேர்ந்து செங்கோட்டையனை கூட்டிட்டு வர்றதுக்கு காரைக்கிட்ட வந்திருக்கிறாங்க. அடுத்து யாரு வர போறாங்க? அவங்கள இந்த 5 பேரும் சேர்ந்து போய் கூப்பிடுவாங்க. இன்னைக்கு பிஷப்பா நிக்கிற செங்கோட்டையன் நாளையில இருந்து சிப்பாய் தான், ஒவ்வொரு கட்டமா தான் நகரணும். பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க. இன்னைக்கு பேசுனது நாளைக்கு பேச முடியாது. ஏன்னா இன்றே கடைசி செங்கோட்டையனுக்கு. இதுக்கு மேல அந்த கட்சிக்குள்ள பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இனி செங்கோட்டையன் தற்குறியாக மாறி என்ன பேச போறாருன்னு கேட்போம், கேட்டுட்டு பேசுவோம். இப்ப கேட்ட வரைக்கும் தான் பேச முடிஞ்சது. பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.